Hello friends, welcome to Sports Allrounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். சிஎஸ்கே ஜெயிச்சிருச்சு அறுபத்தி மூணு ரனில், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். And C S K played like a defending champion. Defending champion இப்படி தான் விளையாடணும்னு பக்காவாக காமிச்சிட்டாங்க. True professional and cli clinical performance and disappointing batting performance by Gujarat Titans. No stage, எந்த ஸ்டேஜிலுமே குஜராத்துக்கு அலோவ் பண்ணவே இல்லை பேட்ஸ்மேனை டு செட்டில் சிஎஸ்கே bowlers எல்லாம். ருத்ராஜோட captaincy was very good because big edge. ஏன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி DHONI இருக்கார் பின்னாடி விக்கெட் கீப்பராகவும், அண்ட் அப்பப்போ இன்புட் கொடுத்துட்டே இருக்கார் MSD DHONI. ஏன்னா இதனால என்ன ஆச்சுன்னா, usage of bowlers is very important. அங்கே தான் சுப்மன் கில் பண்ண தப்பு, ருதுராஜ் கைடு கெய்க்வாடுக்கு கைட் பண்ணியிருப்பார் DHONI. என்ன தப்புன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எந்த போலரை எப்போ யூஸ் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். டி டுவெண்ட்டியில் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் மட்டும் நேற்று நடந்த மேட்சை மறந்துடுங்க, அதே நினச்சிட்டு இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹார்திக் பாண்டியா பன்னெண்டு பால்ல இருபது. இன்னும் no present, live in the present instinct. நேற்று அடி வாங்கின துஷார் பாண்டே இன்னைக்கு பாருங்க, ரெண்டு விக்கெட் ஃபார் டுவெண்ட்டி. நீங்களே நிறைய பேர் சொன்னீங்க துஷார் தேஷ்பாண்டே உட்கார வைக்கணும். சொன்னால் வேண்டாம், யாராவது அஞ்சு போல யாராவது ஒரு போலருக்கு அடி உழுவும் நான் சொல்லியிருந்தேன். பட் பாருங்க, துஷார் பாண்டே எல்லாருமே புகழ்றீங்க சூப்பர் போலிங்னு. ஸோ அது மாதிரி தான் பழசம் மறந்துடணும். Today is a fresh day. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, kill Spencer Johnson fantastic bowler, fast bowler, left arm fast ball, one fifty speed போடுறவர். அவர் ஆறாவது சேஞ்சை கொண்டு வந்தார். அவரெல்லாம் பவர் பிளேயில் கொண்டு வந்துடணும். டி டுவெண்ட்டியில் மட்டும் பவர் பிளேயில் அறுபது ரன் அடிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், one for no loss, your for big score two hundred போயிடும். அறுபது செட் ஆகிட்டாங்க கெய்க்வாட் அண்ட் ரச்சின். அதுக்கப்புறம் ஸ்பென்சர்லாம் வந்தால் ஒன்றும் போக ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களோட job is wicket taking. Wicket take wicket out பண்ணியிருந்தாங்கன்னா ரச்சின் ரவீந்திரா இந்த அளவுக்கு ஃப்ரீயாக ஸ்கோர் பண்ணிருக்க முடியாது டூ ஹண்ட்ரட். அது ஹார்திக் பாண்டியா அதான் பண்ணார். பும்ரா போடாமல் அவர் ஓடி வந்தார் குடு குடுன்னு, நான் போடுறேன் பார் அப்படின்னு. என்னாச்சுன்னு பார்த்தீங்க ஸ்கோரு குஜராத் டைட்டன்ஸ் வர்சஸ் மும்பை. அதே தான் இங்கேயும் நடந்தது. கில் அந்த இடத்துல மிஸ்கால்குலேஷன் ஆயிடுச்சுன்னு தோணுச்சு. ஸ்பென்சர் ஸ்பென்சர் ஜான்சன் நீங்கள் ஆறாவது நம்பரில் கொண்டு வரீங்க. It doesn't work like that. And and bowlers ஒரு டிஃபைன்டு ரோல் இருக்குது சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். தீபக் சார் எப்போ வரணும், என்ன பண்ணணும், he knows. அதே மாதிரி பத்திரானாவை எப்போ கொண்டு வரணும், எந்த எண்டிலேருந்து கொண்டு வரணும், they know very well. Jadeja எந்த ஸ்டேஜில் கொண்டு வரணும், எந்தெந்த பேட்ஸ்மேன் இருக்காங்கன்றதாட்டு பார்ட் டைம் எப்போ யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேற்று யூஸ் பண்ணார் பாருங்க பார்ட் டைம் டேரல் மிச்சலை. விஜய் சங்கர் அவுட் பண்ணிட்டார்ல. ஏன்னா விஜய் சங்கர்ல டேரல் மிச்சல் ரியல் ஃபாஸ்ட் பாலர் கிடையாது, ஸ்லோவாக வரும், fast medium fast bowler, caught behind. DHONI யோட கேட்ச் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு மனுஷன் மாதிரியா இருக்காரு, என்ன எகிரி குச்சி jump catch, super catch. So வேற நீங்கள் ராஷித் கானுக்கே அடி விழுந்தது. ஏன்னா இப்போ சென்னை நான் என்னோட ப்ரிவியூ எடுத்து பாருங்க, நான் சொன்னேன் இது வந்து பழைய சிஎஸ்கே பிச்சு மாதிரி சென்னை பிச்சு மாதிரி இல்லை, வர வர ஸ்பின்னருக்கு எடுபடவே இல்லை. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஜடேஜா தீக்ஷனாக்கு விக்கெட் கிடைக்கல, நேற்று ஜடேஜாக்கு விக்கெட் கிடைக்கல. சிஎஸ்கே எடுத்த அத்தனை விக்கெட்டும் ஃபாஸ்ட் பாலருக்கு தான் விழுது. சார் ரெண்டு விக்கெட்டு, முஸ்தபிசர் ரெண்டு, துஷார் தேஷ்பாண்டே ரெண்டு, பார்ட் டைம் வந்த டேரில் மிட்செல் ஒன்று, பத்திரானா ஒன்று, ஜடேஜாக்கு ஜீரோ விக்கெட். இது முதலே DHONI கணிச்சு நீங்கள் டாஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்து எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. மேட்ச் காமிச்சிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங் முன்னாடியே DHONI போய் பிச்சை பார்த்துட்டு வந்தார். அவர் போய் சொல்லியிருப்பார் ஒரு ஸ்பின்னர் போதும்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த பதினஞ்சு வருஷத்தில் நான் பார்க்குறேன் சிஎஸ்கே ஒரே ஒரு ஸ்பின்னரோட சென்னையில் விளையாடுறது சேப்பாக்கில். ஸோ நவடேஸ் அது பேட்டிங் பிச்சாக மாறிட்டு வருது. It you Khan call it spinner ஃப்ரெண்ட்லின்னு. Spinner ஃப்ரெண்ட்லின்னா பாருங்க, அங்கே ராஷித் கானுக்கு ஐம்பது ரன் அடி விழுந்தது, நாலு ஒரு நாற்பத்தொம்போது.
அண்ட் சமீர் ரிஸ்வி, இந்த கரெக்டான பிளேயரை கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணுறது நான் சொன்னேன் இல்லையா? சமீர் ரிஸ்வி யங் பிளேயர், அண்டர் நைன்டீன்லேருந்து வந்தவர். என்ன ஒரு கட்ஸு, கரேஜ். இந்த generation of people they play freely. வந்தோடனே ராஷித் கானை தூக்கி அடிக்கிறாங்க நைன்டீன் ஓவரில் ரெண்டு சிக்ஸ். DHONI நினச்சிருந்தா அவர் வந்திருக்கலாம் அப்போ. ஏன்னா அவர் பதினாறாவது ஓவர்லேருந்து பேடு கட்டிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் காட்டுறாங்க, க்ரௌடு ஓன்னு கத்துது. ஷோ பண்ணணும்னு அவர் வந்திருக்கலாம், நான் வரேன்னு. இல்லையே, ரிஸ்வி அமிச்சார், நீ போ சின்ன பையன், நீ தான் வரணும்னு. ஸோ இதுதான் ஒரு கேப்டனுக்கு அழகு, மென்டோருக்கு அழகு, which was missing in Mumbai Indians. Hardik Pandya முதல்ல வந்தார் போலிங் போடுறதுக்கு, நான் போடுற போலிங் பும்ரா நோத்தி விட்டுட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா dressing room atmosphere is very very important T டுவெண்ட்டியில். அதுவும் யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் என்ன நம்ம சொல்லித்தரோம், எப்படி இவர் அணைச்சு கொண்டு போறீங்க யங்ஸ்டருங்கிறது. இப்போ இந்த பையன் சமீர் ரிஸ்விக்கு பெரிய பெரிய ப்ளஸ் என்ன, DHONI இருக்காரு, ரஹானே இருக்காரு, மோயின் அலி இருக்காரு, Fleming, Stephen Fleming, Mike Hussey, Jadeja, இவங்களோட இன்புட்லாம் எவ்வளோ இருந்திருக்கும் ஒவ்வொரு மேட்சுக்கு நடுவில். அதெல்லாம் அந்த பையனுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்தது. வேற நீங்கள் மும்பை இந்தியன்ஸோட ட்ரெஸ்ஸிங் ரூம் நீங்களே நினச்சி பாருங்க எப்படி இருக்கும் பண்ணு. சும்மா சும்மா அதை சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அது ஃபேக்ட். கிரிக்கெட்னா கம்பேர் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பழைய காலத்தில் நினச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல சிவம் டூபே பிரில்லியன்ஸ். அவர் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் வரும், நீங்கள் திருப்பி போய் ஹார்திக் பாண்டியா கொண்டு வந்துடாதீங்க. ஞாபகம் இருக்கா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருபத்தெட்டு ரன் அடிச்சாருன்னோ. கரண்ட்லி அஞ்சு சிக்ஸுங்க, எஃபர்ட்லெஸ் அடிக்கிறாரு சிவம் டூபே லெஃப்ட் ஹேண்டர். வந்த உடனே இவ்வளோக்கு ஒரு போலிங் வேற போட முடியும். இப்போ நேற்று ஆறு போலர் போட்டாங்களா, அது இல்லாமல் டூபே, சிவம் டூபே medium fast, Rachin Ravindra very good part time bowler, more than part time bowler. அப்போ எட்டு போலிங் ஆப்ஷன் இருக்கு சிஎஸ்கே கிட்ட. அதனால தான் நேற்று ஜெயிச்சது பேட்டிங். அண்ட் இன்னொன்று வந்து பிச்சை பார்த்ததுக்கு அப்புறமே நான் சொன்னேன் ஃபீல்டு ஃபர்ஸ்ட், பட் பிச்சை பார்த்தோன்னே டிசைட் பண்ணியிருக்கணும். ஃப்ளாட்டு, ஏகப்பட்ட கிராஸ் கட்லாம் நிறையா இருந்ததுனால பேட்டிங் தான் பண்ணியிருக்கணும். என்ன கேட்ட சுப்மன் கில் எதுக்காகன்னா, அதுவும் ஸ்பெஷலி சென்னை ஃப்ரீயாக கொஞ்சம் விளையாடி இருந்திருக்கலாம். நீங்கள் எடுத்தோன்னே ஃபீல்டிங் பண்ணுறேன்னு அட்வான்டேஜ் தூக்கி சிஎஸ்கே கொடுத்துட்டீங்க. ஃபுல்லாக மஞ்சள் கலரில் உட்காந்துருக்காங்க போலர்ஸ், அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டாங்க. உமேஷ் யாதவ் ஆட்டம், உமர் ஜாய் ஆட்டம், ஸ்கோர் கட கடன்னு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் போலர்ஸ் அண்டர் ப்ரெஷர், சேஸ் பண்ண வரும்போது பேட்ஸ்மேன் அண்டர் ப்ரெஷர், இரநூறு ப்ளஸ் சேஸ் பண்ணணும். நீங்கள் க்ரௌட் வேறு ஊன்னு கத்திட்டு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி விக்கெட்ஸ் வேறு டம்பிளிங். ஹையஸ்ட் ஸ்கோரே நம்ம சாய் சுதர்சன் மட்டும்தானே முப்பத்தேழு. அடுத்தது சாஹா இருபத்தொன்று, டேவிட் மில்லர் இருபத்தொன்று. பால் கொஞ்சம் லோ ஆச்சு, கில் புல் பண்ண போனார், எல்பிடபிள்யூ ஆயிட்டார். அண்ட் ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி தவறுகள்லாம் நீங்கள் டி டுவெண்ட்டியில் இன்ஸ்டிங்க்ட் டெசிஷன் எடுத்தே ஆகணும். அந்த இடத்துல பேட்டிங் பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. Nevertheless two hundred was a big chase. And பின்னாடி மாஸ்டர் மைண்ட் DHONI இருக்காரு. ஃபீல்டு எப்படி செட் பண்ணணும், எந்த பவுலர் எங்கே கொண்டு வரணும், பேட்ஸ்மேன் கால் நடுங்குதா, எங்கே க்ரீஸ் விட்டு வெளில நிற்கிறான், இங்கேருந்து செய்கையிலே சொல்லுவார் போலர்கிட்ட, ஆ இப்படி போடு இப்படி போடு, இதற்கரோ உதற்கரோ. ஏன்னா பேட்ஸ்மேன் வல்னரபுளாக இருக்காரு, பேக் ஃபுட்டில் இருக்காரு, ஃப்ரண்ட் ஃபுட்டில் இருக்காருன்னு. இதெல்லாம் பெரிய பெரிய அட்வான்டேஜ். ருத்ராஜ் கேப்டன்சினா கான்ஃபிடன்ஸை நல்லா தெரிஞ்சது பாருங்க. இப்போ டூ அவுட் ஆஃப் டூ சென்னையில் ஜெயிச்சாங்கனாலே இவங்க இவங்க பிளே லைக் டிஃபெண்டிங் சாம்பியன். அதான் இரநூறு சேஸ் பண்ணுறாங்க, ஒரு ஃபிஃப்டி பார்ட்னர்ஷிப் கூட இல்லையே குஜராத் டைட்டன்ஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க, no fifty partnership at all. நாற்பத்தாறு என்பது ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப்.
அது ஒன்று டிசப்பாயிண்டிங் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லணும். துஷார் தேஷ்பாண்டே bowled well and Pathirana impact பிளேயராக வந்தார். நான் சொன்ன அதே டீம் தான் போச்சு. பத்திரானா சிவம் டுபே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பத்திரானா பத்திரானா வரலாம் ஆறாவது சேஞ்ச். ஏன்னா அவரோட ஸ்லிங்கர் மலிங்க ஆக்ஷன் அந்த மாதிரி ஓல்டு பால் தான் அவர் நல்லா போட முடியும். ஸோ அவருக்கு வர்றதுக்குள்ளே அஞ்சாறு பேர் அவுட் வேறு ஆயிடுறாங்க. ஸோ பவர் பிளேயில் சிக்ஸ்டி ரன்ஸ் எந்த டீம் அடிக்குதோ you expect a big score more than one eighty one eighty five. இப்போ பவர் பிளேயில் அவுட் பண்ணோன்னா பெஸ்ட் பேட்ஸ்மேன் தானே ஓப்பனிங் வராங்க. அப்போ பெஸ்ட் பாலர் தான் அட்டாக் பண்ணணும். அதை விட்டு நீங்கள் அஞ்சாவது ஆறாவது ஸ்பென்சர் ஜான்சனில் கொண்டு வந்தது தப்பு. ரொம்ப லேட்டாக கொண்டு வந்தார். ஈவன் மோஹித் சர்மா போன மேட்ச்சில் மெயின் விக்கெட் டேக்கர் லாஸ்ட்டில் அவுட் பண்ணதே மோஹித் சர்மா தான். அவர் அவரு லேட்டாக தான் கொண்டு வந்தார் போலிங்கில். அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன எப்படி அஷிஷ் நேரா இதை தவற விட்டார் இந்த மிஸ்டேக்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் அப்பப்போ பண்ணிகிட்டே இருக்கணும். நானே நான் சொன்னிருந்தேன் sixty fifty five percent I give to C S K. ஏன்னா DHONI பிக் பிக் அட்வான்டேஜ் அவர் பிச் கிரவுண்டில் இருக்கிறது. கில்லும் புது கேப்டன் தான், ருத்ராஜும் புது கேப்டன் தான். பட் கில்லுக்கு அந்த உள்ள யாரும் இல்லை. மிஞ்சி போனால் ராஷித் கான் சொல்லலாம், இல்லைன்னா அட்லீஸ்ட் கேன் வில்லியம்சன் கொண்டு வரணும் அவங்க உள்ள பேட்டிங். அட்லீஸ்ட் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ஃபீல்டிங் அப்போ. ஸோ ஒவ்வொரு வாட்டி நேராக பவுண்டரியிலேருந்து சொல்லி அமுச்சிட்டு இருந்தாங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகும். டைம் எந்த அளவுக்கு வேஸ்ட் ஆச்சுன்னா லாஸ்ட்டு பெனால்ட்டி போட்டு நாலு ஃபீல்டர் தான் அவுட் சைடு சர்க்கிள், அது ஒரு பெரிய பெனால்ட்டி. இன்னொரு வாட்டி பண்ணிங்கன்னா மூணு பேர் தான் இருக்கலாம் வெளில. அந்த மாதிரிலாம் ஒரு புது புது ரூல்லாம் வேறு வந்திருக்கு. அதெல்லாம் யோசிச்சிருந்துருக்கணும். அண்ட் சமீர் ரிஸ்வி எட்டு கோடி கொடுத்து எடுத்தாங்க, சும்மா எடுத்திருக்காங்க பாருங்க காமிச்சார் வந்தாரு. அது ராஷித் கானை எல்லாருமே ராஷித் கானை பயந்தார். ஹார்திக் பாண்டியெல்லாம் பேட்டிங் போகிறதுக்கு அவர் வெளில உட்காந்து டிம் டேவிட் உள்ளே போனார், அவர் அவுட் ஆகிட்டு வந்த ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் ரெண்டு நாள் முன்னாடி உள்ள மேட்சை. ஸோ எதுக்கு அந்த ரெஃபரன்ஸ் எடுக்கிறேன்னா அவங்களும் அஞ்சு டைம் சாம்பியன் தான் மும்பை இந்தியன்ஸ். ஒரு கேப்டன்சி சேஞ்ச் என்ன மாதிரி ஆகியிருக்கு பாருங்க. இப்போ ஒரு மேட்ச் தானே ஆயிருக்கும்பீங்க. அந்த ஆட்டிடியூட் நிறைய பேர் சொன்னீங்க, ஏன் அவரே ப்ளேம் பண்ணுறீங்கன்னு. இன்னொரு வீடியோ கொண்டு வரேன் நெக்ஸ்ட், சிவம் துபே வர்சஸ் ஹார்திக் பாண்டியா ஆல்ரவுண்டர், யார் விளையாடணும் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்குன்னு. ரெகுலராக சீசன் சிவம் துபே குவார்டர் ஃபைனலில் ஹண்ட்ரட் அடிச்சுட்டு வந்திருக்காரு ரஞ்சி ட்ராஃபியில். இப்போ current form is very very important, right? இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்னும் பொறுமையாக ஒவ்வொரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன். அண்ட் DHONI யோட கேட்ச் எப்படியும் மைண்ட்லேயே நிற்கிது ஜம்ப். பரிவாரத்தை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.